இப்போ சதுஷ்பாத கரணத்தோட வந்து யாரு? குரு பகவான். ஸோ அது வந்து இது எல்லாருக்குமே தெரியும். இதோட அதிபதி குரு பகவான். விலங்கு வந்து நாய், அப்புறம் வந்து பைரவர் வழிபாடு, அது வந்து எல்லாருக்குமே தெரியும். இது வந்து ஒரு பொதுவான கருத்து. இப்போ சதுஷ்பாத கரணத்தோட அதிபதி குரு பகவான். குருனாலே என்ன என்ன சொல்லுவோம், குருவை நம்ம ஆக்டிவேட் பண்ணா தனக்காரகன், பணத்துக்கு உண்டான கிரகமே குரு தான். வந்து என்ன ஆகும், குருவின் இது அவரோட மதிப்பு மரியாதை இதெல்லாம் வந்து அதிகப்படுத்தி கொடுக்கும். பணத்தை வந்து நம்ம எப்படி அதோட இது வந்து அதிகப்படுத்தி கொடுத்தோம். குழந்தைகள் வகையில வந்து ஒரு நற்பலன். ஆஹ் அப்புறம் வந்து நம்ம ஃபைனான்ஸ் செக்டர்ல உள்ளவங்களுக்கு இப்போ வந்து பேங்க்ல ஒர்க் பண்ணவங்க, ஸ்கூல் காலேஜஸ் இதுலெல்லாம் வந்து அவங்க வந்து அந்த இதுல என்ன அவங்க எதிர்பார்க்குறாங்களோ அதெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து பாசிட்டிவாக அமையும். இப்போ வந்து இப்போ சதுஷ்பாதம் கரணத்தோட வந்து அதிதேவதை வந்து மணிபத்திரன். பேர்ல பாருங்க மணின்னு வந்துருது. ஸோ ஸோ மணிபத்திரங்கிறது சிவவழி கடவுள். இப்போ வந்து குபேரனோட சேனாதிபதி தான் இவர் மணிபத்திரன். குபேரன் வந்து தெரியுமா, பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு உண்டான வழிபாட்டு தெய்வமே வந்து குபேரன் தான். ஸோ குபேரனோட சேனாதிபதி தான் இவர் மணிபத்திரன். ஸோ வந்து உங்களுக்கு எப்படி அது மேட்ச் ஆகுது இல்லையா அந்த குபேரன் இது வந்து. ஸோ குபேரனோட இந்த மாதிரி நீங்க மணிபத்திரனை வழிபடும் போது குபேரன் வந்து அருட்காட்சி உங்களுக்கு கிடைச்சி உங்களுக்கு வந்து அந்த தனபலம் உங்களோட குருவின் காரகங்கள் எல்லாம் வந்து வந்து பாசிட்டிவா அமையும் உங்களுக்கு.
குபேரன் வழிபாடு கூட எடுக்கலாம் இல்லைங்களா?
கண்டிப்பா குபேரன் வழிபாடு எடுக்கலாம். ஸோ இப்போ குபேரன் சேனா சேனாதிபதி தான் வந்து மணிபத்திரன்கிறவரு. அப்போ வந்து குபேர வழிபாடு எடுத்துக்கலாம். குபேரன் பிறந்த நட்சத்திரம் பூராட்டாதி தான், அதுவும் குருகுண நட்சத்திரம் தான். அதை நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், அதான் கஜானா பூராட்டாதி நட்சத்திரம் இருக்கிறதுல பவர்ஃபுல் நட்சத்திரம். ஸோ நீங்க குபேர வழிபாடு எடுத்தா கூட இது வந்து பலமாக இயங்கும். ஆமா,
சில பெட் அனிமல்ஸு, அதே போல் வீட்டுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா செடிகள், தாவரங்கள், மரங்கள், அதை வளர்த்ததன் மூலமாகவும் நம்ம வந்து அந்த தனவரவை வந்து அதிகப்படுத்திக்க முடியும் இல்லையா?
ஆ ஆஹா ஆமா ஆமா கண்டிப்பாக கண்டிப்பாக.
இந்த கரணம் ஏன்னா சதுஷ்பாத கரணத்துக்கு வந்து கரணநாதன் குரு தானே.
இப்ப வந்து ஆமா ஆமா ஆமா
அப்போ அவரை நம்ம பூஸ்ட் பண்ணணும்னா என்ன அனிமல் வந்து வளர்த்தலாம்?
இப்ப வந்து சதுஷ்பாதம் கரணத்துன்னா வந்து இப்ப வந்து நம்ம வந்து விலங்கு நாயின்னு சொல்லிட்டோம்.
ரைட்.
ஓகே, நாய்களை வந்து பெண் நாய் வந்து வளர்ப்பதன் மூலம் வந்து இந்த வந்து கரணம் இந்த வந்து பலமாக இயங்கும். இந்த குரு பகவான் பலமாக இயங்குவார். பெண் நாயை நீங்க வீட்டுல வளங்க. பெண் நாய், அது பெண் பூனை, இந்த பெண் நாம ஆண்ல பெண் நாய் பெண் பூனை, இந்த விலங்குகளை வளர்ப்பதன் மூலம் இது வந்து உங்களுக்கு வந்து பணத்தோட இது வந்து தனபலம் வந்து அதிகம் கிடைக்கும்.
பெண் நாய், பெண் பூனை. ம்
குருவோட குருவை நீங்க இயக்குறீங்க. இந்த இந்த விலங்குகள் குருவுக்கு உண்டான காரகத்தை வந்து அதிகப்படுத்தி கொடுக்கும். வந்து உங்க பணபலம்.
குரு பலம் பெற்றால் நிறைய பணம் கிடைக்கும்.
ஆமா, பணம் குருனாலே பணம் தான். அப்போ வந்து பண கஷ்டம் தானே இப்போ வந்து எல்லாருக்கும் நிறைய பேருக்கு இருக்கு. இந்த ஆமா ஆமா.
என்ன செடி, என்ன மரம், அந்த மாதிரி எல்லாம் என்ன வைக்கலாம்?
இப்போ வந்து குரு ஆதிக்கம் பெற்ற மரங்கள் அப்படின்னு நம்ம சொல்லும்போது அரச மரத்தை சொல்லுவோம். அரச மரம் குரு ஆதிக்கம் பெற்ற மரம், சந்தன மரம் குரு குரு ஆதிக்கம் பெற்ற மரம், மூங்கில் மரம், இதெல்லாம் வந்து குருவோட ஆதிக்கம் பெற்ற மரங்கள் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ வந்து அரச மரத்தடியில வந்து கொஞ்ச நேரம் உட்காருறது, இல்லை அரச மரத்தை வளர்க்குறது, சந்தன மரத்தை வளர்க்குறது. அந்த சந்தன மரத்தை வளர்க்க முடியாது, ஏன்னா அது வந்து அதெல்லாம் லைசன்ஸ் எல்லாம் வாங்கணும். அதுக்கு அடியில போய் உட்காருறது. மூங்கில் மரம், மூங்கில் அந்த நம்ம சின்னதா மூங்கில் அந்த ஃபெங்ஸ் இது மாதிரி கிடைக்கும் இல்லையா, அது வந்து வீட்டுல வச்சுக்கலாம். வந்து சின்ன பாட்டில் கிடைக்கும், அது வாங்கி வச்சுக்கலாம். இல்லை மூங்கிலோட அந்த இது சோஃபா, கட்டில், சேரு இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் அந்த மூங்கில் பொருட்கள் ஃபர்னிச்சர்ஸ் எல்லாம் வாங்கி கூட நீங்க யூஸ் பண்ணலாம்.
மஞ்சள் கொன்றை அப்படின்னு சொல்லி கூட ஒரு
அப்போ ஆஹ் மஞ்சள் கொன்றை அது வந்து மரமா வரும், அந்த செடி அது மரமா வரும், பெருசா வரும். இல்லைன்னா அந்த மஞ்சள் நிற பூக்கள் உள்ள செடி அதை நீங்க வீட்டுல வளர்க்கலாம். அது வந்து குருவோட அந்த காரகத்தை வந்து அதிகப்படுத்தி கொடுக்கும், இந்த பண வரவு உங்களுக்கு அதிகப்படுத்தி கொடுக்கும்.
பொதுவாக இது எல்லாருமே பண்ணலாம் இல்லையா?
ஆஹ் குரு வந்து பாசிட்டிவா இருக்கிறவங்க, குருவை பூஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, இப்போ இந்த காரணம் இதுல பிறந்தவங்க வந்து ஓகே, இந்த நான் சதுஷ்பாத கரணத்துல பிறந்தவங்க குருவே கர்ணாந்தவர்னால அவங்களுக்கு வந்து யோகமா தான் அது செயல்படும். இப்போ வந்து ஒருத்தரோட ஜாதகத்துல குரு பகவான் வந்து நல்ல யோக நிலையில இருக்காரு, யோக நட்சத்திரத்துல போயிருக்காரு அப்படின்னா வந்து அவன் கண்டிப்பாக அவங்களும் இந்த இதை பூஸ்ட் பண்ணலாம். வந்து குருவின் பணம் அதிகம் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு கூட இந்த வந்து பூஸ்ட் பண்ணலாம்.
Okay sir,
ஆமா சார். இப்போ வந்து இப்போ மீன்களை வளர்த்துற, இப்போ வந்து வீட்டுல வந்து நம்ம என்ன பண்ணோம், இந்த பெட் அனிமலாக இருந்தால் இந்த நாய், பூனை, அப்புறம் இந்த ஃபிஷ் டேங்க் வச்சு இது பண்ணுவாங்களே, மீன்கள் வளர்ப்பாங்க, புறா, கிளி அதெல்லாம் வளர்த்துவாங்க. இதை நம்ம பெட் அனிமல்ஸுங்கிறோம். ஸோ வந்து மீன் மீன்கள் வளர்த்தும் போது இப்போ வந்து நம்ம வீட்டில் குழந்தைங்க வந்து ஒழுங்காக படிக்கலை, வந்து கொஞ்சம் படிப்புல மக்கர் பண்றாங்க அப்படின்னா மீன் மீன்கள் வளர்ப்பதன் மூலம், இந்த கிளி, புறா அது வளர்ப்பதன் மூலம் அந்த புதனோட காரகம் வந்து அதுல புதன் வந்து படிப்புக்கு உண்டான கிரகம், கல்விக்கு உண்டான கிரகமே புதன் தானே. ஸோ புதன் வந்து அவங்களுக்கு ஸ்ட்ராங் ஆவாங்க ஸ்ட்ராங் ஆவாங்க. ஸோ புதனை அதை பலப்படுத்தணும்னா நம்ம வந்து இந்த பெட் அனிமலை வந்து நம்ம வீட்டில் வளர்ப்பதன் மூலம் புதனின் காரகத்தை பாசிட்டிவ் பண்ணலாம், பலப்படுத்தலாம்.
சூப்பராக சொன்னீங்க. அப்புறம் அடுத்தது வந்து கரணம், அடுத்த கரணம் வந்து நாகவம் இல்லைங்களா?
கண்டிப்பா சார்.